அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஊர் சுத்தலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வே விருதாச்சலத்துலேருந்து வேப்பூர் வந்து டூ வீலரில் போயிட்டுருக்கோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம பைபாஸ், திருச்சி சென்னை பைபாஸில் போக போகிறோம். அங்கே தான் எனக்கு நமக்கு இன்றைக்கி ஒரு ஒர்க் இருக்குது, அதுக்காக போகிறோம். அந்த இடத்த நீங்களும் பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அப்படி காட்டணும். இது மாதிரி சாலைகள் வந்து அருமையாக ஒரு இயற்கையாக மரம் செடிகளோடு எங்கேயுமே இல்லை. நம்ம பக்கம்லாம் வெட்டிட்டாங்க, அது இருந்துச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பைபாஸில் இது சேப்பாக்கம் சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே தான் நம்மளுக்கு இன்றைக்கி ஒர்க்கு. நம்ம அது பக்கத்தில் தான் போகிறோம். போயிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சின்ன வேலை கொடுத்துருக்காங்க, அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வர போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பைபாஸ் ஏறிட்டோம், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பைபாஸில் தான் இப்போ டூ வீலரில் தான் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் அந்த கோயில் ஒன்று வந்துடும், மாதா கோயில் ஒன்று இருக்குது. அந்த மாதா கோயில் பார்க்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த மாதா கோயில் பேர் தெரியல, ஆனால் மாதா கோயில் தான். அங்கேருந்து நாம் மாதா கோயிலை உங்களுக்கும் காட்டலாமே சொல்லிட்டு தான் நம்ம இப்போ போகிறோம். மாதா கோயில் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நல்ல கேமரா இல்லை, மொபைலில் எடுத்ததுனால கொஞ்சம் இதாக இருக்குது. அடுத்த டைம் வந்து நான் உங்களுக்கு கேமராவில் ஷூட் பண்ணி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.